சென்னை சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் குற்றங்கள் ஏதும் நடக்காத வண்ணம் குற்றங்களை தடுக்க சேப்பாக்கம் வாலாஜா ரோடு பெல்ஸ் ரோடு சந்திப்பில் திருவல்லிக்கேணி மாவட்ட துணை ஆணையர் அவர்கள் போலீஸ் ரோந்து காவலர் வாகனத்தை தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய காவல்துறை ஆணையர் திருவல்லிக்கேணி மாவட்டத்தில் வருகின்ற 5 காவல் நிலையத்திற்கு 20 போலீஸ் ரோந்து வாகனம் துவக்கி வைக்கப்பட்டுள்ளது என்றும் ஒவ்வொரு காவல் நிலையத்திற்கும் 4 வாகனம் என்ற முறையில் காவல் நிலைய ஆய்வாளர் கூறுகின்ற இடங்களில் இவர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவார்கள் என்றும் முக்கியமாக பஜார், பேருந்து நிலையம், பொதுமக்கள் கூடுகின்ற இடம், வழிபாட்டு தலங்கள் மற்றும் பள்ளி ஆகிய இடங்களில் பொதுமக்களுக்கு பாதுகாப்பாக இவர்கள் தங்கள் பணிகளை செய்வார்கள் என்று கூறினார். மேலும் இவர்களுக்கென்று தனியாக தொடர்பு எண் அறிவிக்கவில்லை என்றும் இவர்கள் அந்தந்த காவல் நிலையத்திற்குட்பட்ட ஆய்வாளர் கூறுகின்ற இடங்களில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு குற்றங்களை தடுக்கும் பணியினை மேற்கொள்வார்கள் என்று கூறினார். இதில் திருவல்லிக்கேணி மாவட்டத்திற்கு உட்பட்ட 5 காவல் நிலைய ஆய்வாளர்கள் உடனிருந்தனர்.